மேஷம் முதல் கும்பம் வரை அக்டோபர் பதினேழு தொடங்கி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஐந்து ராசிக்காரர்கள். நவகிரகங்களில் வலிமையான கிரகமாக கருதப்படும் சூரியன் இன்று துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுக்கு பலவீனமான ராசியாக கருதப்படும் துலாம் ராசியில் நிகழும் இந்த சஞ்சாரம் குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு நேர்மறை பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு எதிர்மறை பலன்களையும் அளிக்கிறார். அந்த வகையில் இன்று நிகழும் சூரியன் பெயர்ச்சியால் தங்கள் வாழ்க்கையில் கடுமையான சவால்களை சந்திக்க காத்திருக்கும் ராசிகள் எவை என்பது குறித்து இங்கு காணலாம். கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் கன்னி ராசியில் இருந்து வெளியேறி சுக்கிரனின் ராசியான துலாம் ராசியில் இன்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் நவம்பர் பதினாறாம் நாள் வரையில் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் சூரியன் குறிப்பிட்ட சில ராசியினரின் வாழ்க்கையில் எதிர்மறை பலன்களை கொண்டு வருகிறார். குறிப்பாக அந்த சில ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் பிரச்சனை, சவால்களை கொண்டு வருகிறார். காதல் உறவில் மற்றும் மன வாழ்க்கையிலும் சில சிக்கல்களை கொண்டு வருகிறார். நிபுணர்கள் குறிப்பிடும் இந்த ராசிகளின் பட்டியலில் உங்கள் ராசி உள்ளதா? சூரியன் பெயர்ச்சியால் குறித்த ராசிகள் சந்திக்கும் சவால்கள் என்ன என்ற சற்று விரிவாக காண்போம். கும்பம், பலன்கள் தாமதமாக கிடைக்கும். கடின உழைப்பாளிகளான கும்ப ராசியினர் தங்கள் குணத்திற்கு ஏற்ற வகையில் கடுமையாக உழைக்கும் ஒரு காலமாகவே இது பார்க்கப்படுகிறது. கும்ப ராசியினரின் அதிர்ஷ்ட வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சூரியன் இந்த காலகட்டத்தில் கும்ப ராசியினரின் திறமைக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை தாமதப்படுத்துகிறார். பணியிடத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் விடுப்பு உங்கள் பணிகளை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் இருப்பு அவசியமாக இருக்கும் நிலையிலும் அளவுக்கு மிகுதியான பணிகள் உங்களை ராஜினாமா செய்ய தூண்டும். மாற்று பணிக்காக காத்திருப்பீர்கள். சரியான வாய்ப்பு கிடைக்கும் வரை அமைதி காப்பீர்கள். காதல் வாழ்க்கையிலும் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். இந்த சவால்களை சமாளிக்க ஞாயிறுதோறும் உப்பை தவிர்ப்பது நல்லது. மேஷம், மன அழுத்தம். மேஷ ராசியினருக்கு குறித்த இந்த காலம் ஆனது மன அழுத்தம் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக திருமணம் ஆனவர்களுக்கு மன அழுத்தம் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். மேஷ ராசியினரின் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சூரியன் அவர்களின் வணிகம் மற்றும் வியாபாரத்தில் எதிர்மறை விளைவுகளை உண்டாக்குகிறார். பண விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியிருக்கும்.
திருமணம் முடித்தவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருக்கலாம். உறவில் மன அழுத்தம், சிக்கல் போன்றவை அதிகரிக்கலாம். மூன்றாம் நபரின் தலையீடு உறவில் விரிசலை உண்டாக்கும். இதனிடையே உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் உண்டாகும். பருவநிலை மாற்றத்தால் சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் உண்டாவதோடு வாழ்க்கை முறையில் மாற்றங்களும் உண்டாகும். கடகம், நிலம் தொடர்பான தகராறு உண்டாகலாம். துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் சூரியன் கடக ராசியினரின் வாழ்க்கையில் எதிர்மறையான பலன்களை கொண்டு வருகிறார். கடக ராசியில் பலவீனமான நிலையில் இருக்கும் சூரியன் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருகிறார். தாயார் மற்றும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவை கொண்டு வருகிறார். நினைவாற்றல் தொடர்பான பிரச்சனைகள் வரும். உங்கள் கவனக்குறைவை அதிகரிக்கக்கூடும். இதன் தாக்கம் உங்கள் பணியிடத்தில் தென்படும். உங்கள் பணிகளிலும் இலக்குகளை அடையும் பயணத்திலும் பின்னடைவு காணப்படும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடும். சொத்து, நிலம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். குறிப்பாக பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். மகரம், செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்பு குறையும். மகர ராசியினரின் வாழ்க்கையில் செலவுகளை அதிகரிக்கும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. குறித்த இந்த காலத்தில் உண்டாகும் செலவுகள் அனைத்தும் தவிர்க்க முடியாத செலவுகளாக இருக்கும் நிலையில் உங்கள் சேமிப்பில் கை வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பணியிடத்தில் உங்கள் நற்பெயர் பாதிக்கப்படும். உங்கள் கருத்துக்கள் மற்றும் வார்த்தைகளுக்கான மதிப்பும் மரியாதையும் குறையும். உலோகம் சார்ந்த பணிகளை செய்து வரும் நபர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தொழிற்சாலையில் எதிர்பாராத விபத்துகள் நிகழலாம். பொருட்சேதம் அதிகரிக்கலாம். இதன் விளைவாக பணத்தை அதிகம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். சூழ்நிலைகளை சமாளிக்க தயாராக இருங்கள். மிதுனம், காதல் உறவில் பிரச்சனை. மிதுன ராசியினரின் ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சூரியன் அவர்களின் காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருகிறார். சூரியனின் பலவீனமான நிலை உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. பணிக்காக அல்லது படிப்பிற்காக காதலியை பிரிந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கும் நபர்கள் தங்கள் காதல் உறவில் காணப்படும் இடைவெளியால் உறவில் விரிசலை சந்திக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்கள் நீடிக்கும். பாக பிரிவினை தொடர்பாக பிரச்சனைகள் உண்டாகும். உறவில் தவறான புரிதல் உண்டாகும். அண்டை வீட்டாருடன் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். குடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். எனவே ஆரோக்கிய உணவு வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள்.